குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரி டாக்டர் வை பழனிசாமி எழுதிய அறிவியல் ஆன்மீக சிந்தனைகள் என்ற நூல் வெளியீட்டு விழா சென்னையில் இந்திய அலுவலர்கள் சங்க அரங்கத்தில் நடைபெற்றது.
தாய் தமிழுக்கு என் முதல் வணக்கம். மேடையில் வீற்றிருக்கும் இரு பெரும் ஆதீன குருமகா சன்னிதானங்கள், சிறப்பு விருந்தினர்கள், நூலின் முதல் படியை பெற வருகை தந்திருக்கும் பெருமைக்குரிய பெருமக்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம். என்ன புண்ணியம் செய்தனே நெஞ்சமே என்ற ஆனந்த பரவச நிலையில் நான் இப்போது இருக்கிறேன். கடந்த ஓராண்டாக உழைத்து நான் உருவாக்கிய இந்த நூல் நூல் வெளியீடு எப்படி நடக்க வேண்டும் என்று நான் நினைத்தேனோ சிந்தித்தேனோ அப்படியே இன்று இந்த விழா நடைபெறுவதே அந்த பரவசத்திற்கு காரணம். இந்திய ஆட்சிப்பணி அதிகாரியாக பணியாற்றி ஓய்வு பெற்றிருக்கும் நான் என்னுள் நிறைந்திருக்கும் அறிவியல் மற்றும் ஆன்மீக சிந்தனைகளுக்கு ஒரு வடிகாலாக, அதாவது அறிவியல் கண்டுபிடிப்புகளுக்கெல்லாம் அடிப்படையாக இருப்பது ஆன்மீகம்தான் என்பதை மைய கருத்தாக வைத்து ஆன்மீகத்தில் சொல்லப்பட்டவைகளெல்லாம் வெறும் மித்தாலஜி, புராணங்கள் அல்ல என்று ஒதுக்கிவிடாமல் அவைகள் அறிவியலுக்கு அடிப்படையே என்று இந்த நூலை நான் எழுதியிருக்கிறேன்.
தொழிலதிபர் நல்லி குப்புசாமி தலைமையுரையாற்றினார். தருமை ஆதீனம் நூலை வெளியிட்டு உரையாற்றினார். பேரூர் ஆதீனம் முன்னிலை வகித்தார்.
வெளியீட்டு விழா நடைபெறுகிறது. இந்த இரண்டு இனிய தருணத்தில் மே இந்த சான்றோர் பெருமக்கள் நூலினை பெற்றுக் கொள்ள இருக்கிறார்கள். தருமை ஆதீனம் குருமகா சன்னிதானம் அவர்கள் நூலை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மேடையில் இருக்கின்ற கைலை புனித திருப்பெரும் திரு சாந்தலிங்க மருதாசல அடிகளார் அவர்கள் நூலை பெற்றுக் கொள்கிறார்கள். தலைமை தாங்கி விழாவை நடத்தி கொண்டிருக்கின்ற நல்லி குப்புசாமி செட்டியார் ஐயா அவர்கள் இப்போது நூலை பெற்றுக் கொள்கிறார்கள்.
டாக்டர் வை பழனிசாமி ஐஏஎஸ் அவர்களது அறிவியல் ஆன்மீக சிந்தனைகள் நூல் வெளியீட்டு விழா மிக சிறப்பாக நடந்து ஏறியிருக்கிறது.
இதில் சைவத்தை எடுத்துக்கொண்டால் இருபத்தேழு ஆசிரியர்கள், நாயன்மார்கள், திருமுறைகளை அருளி செய்தவர்கள், அவர்கள் வரலாறு தொடங்கி நம்முடைய சந்தான பரம்பரை வரைக்கும் அவைகளையும் சொல்லி, அதன் பிறகு எங்கள் பதினேழாம் நூற்றாண்டு, பதினாறாம் நூற்றாண்டு, பத்தம் பதினெட்டாம் நூற்றாண்டு இந்த வகைகளில் குமரகுருபரர், தாயுமான அடிகள், முத்துராமலிங்க தேவர் அவர் இருபதாம் நூற்றாண்டு வரைக்கும் பக்தி நெறியில் நெறி நின்றவர்களை மக்களுக்கு எந்த அளவிற்கு அவர்கள் பாடுபட்டிருக்கிறார்கள், அவர்களால் நம்முடைய சமுதாயத்திற்கு என்ன கொடை கிடைத்திருக்கிறது என்பதை காட்டியிருக்கின்றார்கள்.
Dinamalar இணை இயக்குநரும் Thamarai brothers media private limited இயக்குநருமான லட்சுமிபதி பதிப்பாளர் உரையாற்றினார்.
எல்லோரும் நூல்களை நிறைய படிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட அவர் எழுதியிருக்கின்ற இந்த நூலிலும் அதிசயமான ஆன்மீகமும் அற்புதமான அறிவியலும் கலந்து நமக்கு விருந்து வைத்திருக்கிறார். ஆன்மீகமும் அறிவியலும் வெவ்வேறு துருவங்கள். மெய்ஞானமும் விஞ்ஞானமும் இணைந்த கோடாக இந்த நூலில் கருத்துக்களை அள்ளி தெளித்திருக்கிறார் ஆசிரியர். இறைவன் இந்த உலகை படைத்தான், உயிரினங்களை படைத்தான் என்ற ஆன்மீக கருத்திற்கு வலு சேர்க்கும் வகையில் அறிவியல் அறிஞர்களின் கண்டுபிடிப்புகளை ஆன்மீக கண்ணோட்டத்துடன் ஒப்பிட்டு பார்த்து இந்த நூலை எழுதியுள்ளார்.
வாஷிங்டன் வட்டார தமிழ் சங்க நிறுவனர் பார்த்தசாரதி நூல் அறிமுக உரையாற்றினார். சென்னை ஐஐடி பேராசிரியர் காமக்கோட்டை வீழிநாதன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். முன்னதாக சீர்காழி சிவச்சிதம்பரம் குழுவினரின் இன்னிசை நிகழ்ச்சி நடைபெற்றது.
தமிழ் மொழி எமது, எமக்கின்பம் தரும்படி வாய்த்த நல்ல அமுது இனிமை தமிழ் மொழி எமது.